வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு Umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ Tamilisai அவர்கள் அவங்க குறிப்பிடுறாங்க, காங்கிரஸுக்கு வெக்கமான ரோஷம் இருந்தா திமுக ஆட்சியில் நீங்க ஏன் கூட கூட்டணியில் இருக்கிறீங்க, ஒன்று ஆட்சியில் பங்கு கேளுங்க, மினிஸ்ட்ரி கேளுங்க, இல்லைன்னா வெளியில வாங்க அப்படின்னு காங்கிரஸுக்கு ரோஷம் வரணும் அப்படின்னு கேட்டு.
இல்லை, அதுதான் மெ மென்டலாக இப்போ நான் மனநலம் பாதிக்கப்பட்டால் இந்த மாதிரிலாம் பேச சொல்லணும். இப்போ இவங்க அப்பா இருந்த காலத்தில் என்ன கிழிச்சாருன்னு அவங்க அப்பாட்ட முதல்ல கேட்க சொல்லுங்க. என்ன அவர்கிட்ட கேட்டால் ஏன்டா இந்த பிள்ளையை பெற்றோன்னு சொல்லுவார். இதை பெக்கிறதுக்கு ஒரு கல்லை பெற்றிருக்கலாம், அது பயன்படுற. அதாவது இந்த காலத்தில் சொல்லுவாங்க, உன்னைய பெற்றதுக்கு ஒரு குழவி கல்லை பெற்றால் மாவாட்டுறதுக்கு உதவுன்ற மாதிரி. இதை பெற்றதுக்கு அவரும் புலம்பியிருக்காரு. என்னென்னா ஒன்றுமே கவனிக்கிறது இல்லை, என்னை பார்த்துக்கிறதே கிடையாது அப்படின்ற மாதிரி. பெத்த த
அது திருச்சி சூர்யாவுக்கு ஃபோன் பண்ணி புலம்பியிருக்காப்புலன்னு இவர் சொல்றாப்புல.
புலம்பியிருக்காருன்னா அவர் பார்த்துக்க. ஆமாம், அப்போ வந்து பெத்த தகப்பனை க கூட பாதுகாக்க முடியாத ஒரு மகள் தேசத்தை பற்றி என்ன தெரியும், என்ன பேசி என்ன பிரயோஜனம் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ரொம்ப
மோடியே சொல்லியிருக்காராம், அதாவது இந்த டிமானிட்டைசேஷன் ஐயாயிரம் பத்த ஆயிரத்தெல்லாம் ஒழிச்ச பிறகு ஒரு வருஷம் கழிச்சு சென்னை இங்கே தமிழ்நாட்டில் நடந்த ஒரு கூட்டத்தில் சொன்னாராம், நான் இன்னைக்கு கருப்பு பணத்தெல்லாம் ஒழிச்சிருக்கேன், ஒரு தலைவர் இன்னைக்கு உயிரோடு இருந்திருந்தா என்னை அப்படியே பாராட்டி உச்சி மோந்திருப்பாரு, அவர் யாருன்னா காமராஜர் அப்படின்னு சொன்னாராம். குஜராத் தலைவரை கூட சொல்லாம இங்க ஒருத்தரை சொல்லியிருக்காரு அப்படின்னா காமராஜர் ஆட்சினாலே மோடி தான், மோடி ஆட்சி தான் காமராஜர் ஆட்சின்னு.
சொல்லிட்டு போகிறாரு. அதை தான் இந்த திருட்டு கும்பலுக்கு தான் இது. காமராஜர் இருந்தாருன்னா காலில் கிடக்கிற கழட்டி நீங்கள் செருப்புன்னு நினச்சிடக்கூடாது. அது மாதிரி ஏதாவது போட்டிருந்தாருன்னு வைங்க. இந்த இந்த காலத்தில் தமிழர்கள்லாம் இது போட்டிருப்பாங்க, ஒரு வளையம் மாதிரி கையில் காலில் எல்லாம் தண்டையாக அதை போட்டு இந்த தண்டத்தை போட்டு அடிச்சிருப்பார்.
தண்டையா தண்டை.
காலில் கிடக்கிற கடைச்சி கழட்டி அடிச்சிருப்பார். ஆனால் இந்த அம்மா பதவிக்காக இதை எப்படிலாம் பேசுது பாருங்க, ஏதாவது கொடுப்பாங்கன்றதுக்காக. ஏன்னா இந்த இவன் கம்பியில் நடக்கிறவங்க மாதிரி தாங்க இதெல்லாம். இது யார் நடந்து கொட்டை அடித்து இப்படி பரண்டு அப்படி பறந்து ப பைப்புக்குள்ளே நுழைஞ்சு கம்பிக்குள்ளெல்லாம் நுழைவாங்க. எதுக்குன்னா கடைசியில் ஏதோ துண்டில் சில்லறை விழுகுன்றதுக்காக. அந்த மாதிரி ஆள் தான் இவர்கள்லாம். அரசியலில் அரசியலில் பிச்சைக்காரங்க, அரசியல் பிச்சைக்காரர்கள். ஏதாவது பதவி கிடைக்குமான்ற பிச்சை எடுத்துட்டு கம்பியில் நடக்கிறது, கயிறில் நடக்கிறது, சாகசம் பண்ணுறது, பல்ட்டி அடிக்கிறது, சாக்கில் பல்ட்டி அடிக்கிறது, இதெல்லாம் வந்து Tamilisai கை வந்த கலை. அது தொடர்ந்து அதாவது டி நகரில் கூட்டம் போட்டு பல்ட்டி அடிச்சிருக்கு, தெரு கூட்டம் போட்டு.
இப்போ Tamilisai அவர்கள் தேசிய தலைமையினுடைய அந்த விஷயத்தை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு செய்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க இப்போ அதை எடுத்திருக்கிறாங்க. பிஜேபி சார்பில் விளக்குறோம் அப்படின்னு டி நகரில் அவங்க கூட்டம் போட்டு முதல் கூட்டத்தை தொடங்கி அவங்க தான் பேசிட்டு இருக்காங்கிறத பார்க்குறோம். அவங்க பாட்டு நல்லா நீண்ட உரையாற்றுறாங்க, அதில் பல விஷயங்கள் பேசுகிறாங்க. முதல்ல பட்ஜெட்டை நீங்கள் விளக்குற தமிழ்நாடுன்னு பேரே இல்லைங்கிறதை எதிர்த்து இவங்க கூட்டம் போட்டால் அது சேம் சைட் கோலாக போய் இங்கே அது ஃபயர் ஆயிராதா என்னது?
இல்லை, அதாவது Tamilisai க்கு வந்து இப்போ கிறுக்கு பிடிச்சிருச்சுன்னு சொல்லலாம். நம்ம ஊரில் சொல்லுவாங்க கிறுக்கு பிடிச்சி சுற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி. தமிழிசை இப்போ வந்து பாதி மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு நிலையில தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பதவி இல்லை. இந்த அண்ணாமலையை தூக்குறேன்றாங்க, இப்போ என்ன அது நடக்க மாட்டேங்குது. அடுத்த மாதத்தில் அனுப்புகிறேன்றாங்க, இன்னும் ஒரு மாதம் இருக்கே அப்படின்னு ஒவ்வொரு நாளையும் வந்து வந்து எண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இதில் இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருக்க நாலு ஒரு மணியும் பொழுது ஒரு மணியுமா விடிஞ்சிருச்சா விடியலையா இன்னும் எத்தனை நாள் இருக்குன்னு கவுண்ட் டவுன் போட்டு எப்போ அண்ணாமலை லண்டனில் போய் அந்த ஐடிஐயில் போய் படிக்க போகிறாப்புல, எல்ட எலக்ட்ரிஷியன் கோர்ஸாக அதான் பில்டிங் கோர்ஸாக அதான் படிக்க போகிறாங்க.
Sir, political course, political science
political கோர்ஸா அதான் அதே மாதிரி தான் அது. அந்த அங்கே போய் சர்டிஃபிகேட் கோர்ஸுன்றது இந்த ஐடிஐலாம் வெல்டிங் கோர்ஸ்லாம் சொல்லியிருப்போம். வெல்டிங்கு, ஏசி மெக்கானிக்கு, சைக்கிள் மெக்கானிக்கெலாம் சொல்லியிருப்பாங்க. இல்லை மூணு மாதம் கோர்ஸ், ஆறு மாதம் கோர்ஸ், டென்த்து ஃபெயில் ஆனாலும் சேரலாம்னு அந்த மாதிரி ஒரு கோர்ஸ் வந்து ஆக்ஸ்போர்டில் நடக்க போகுது. அதுக்கு பணம் கட்டியிருக்காங்க ஏற்கனவே. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க தம்பி, கோர்ஸ் ஆரம்பிக்கும் போது சொல்கிறேன் இருக்கேன். ஏன்னா ஆள் சேரலன்னு இருக்கேன், ஆள் சேரலன்னு இருக்கா, வெயிட் பண்ணிட்டு இருக்காப்புல ஒரு மாதம். இப்போ ஆள் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க போல். இன்னொரு நாலு பேர் சேர்ந்துட்டா அவளை கூப்பிட்றோம் வந்துருங்க. நான் அந்த மாதிரி ஒரு கோர்ஸில் சேர போகிறாப்புல. அது ஏதோ இந்த மாதிரி தான் ஐடிஐ கோர்ஸ், எலக்ட்ரிஷியன் கோர்ஸ் மாதிரி தான். அது படித்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா இங்கிலாந்து க கட்சிக்கு இங்கிலாந்து இப்போ பாலிடிக்ஸுக்கு இது என்ன இருக்குது?
கட்சி வளராதா?
அவனுக்கு இங்கிலாந்துக்காரனுக்கு இந்தியா பாலிடிக்ஸ் தெரியுமா? அவனுக்கு எங்கே கூட்டம் கூட்டணும், திருப்பூரில் எங்கே கூட்டம் கூடும், காங்கேயத்தில் கூட்டம் போடலாமா, இதெல்லாம் அவன் சொல்லி தருவானா? யார்? பிரிட்டன்காரன் சொல்லி தருவான். அவங்க போய் படிச்சுட்டு வந்து இதை இங்கே செய்ய போகிறாங்க. அதாவது கோமாளிகள் வந்து என்ன பண்ணுறேன்னா, இந்த கூத்துல கோமாளி பூந்த மாதிரி தான் இவங்களோட செயல்பாடெலாம் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது எப்படியோ அந்த கோர்ஸில் நானும் போய் சேர்ந்து ஏதாவது படிக்கட்டும் கொஞ்சம் நாளைக்கு அப்படின்னு சொல்லி தமிழிசை ஒவ்வொரு நாளும் கேலண்டரை டேட்டை கிழிச்சிக்கிட்டே இருக்காப்புல. கேலண்டரே பிச்சுட்டாரு.
சம்சாரம் அது மின்சாரம் அந்த கடைசி சாங்ல வார வாரம் சண்டே வருவாங்கன்னும் போது ஒரு ஒரு ஆளா தேதியை கிழிப்பாங்க.
ஆமாம், அந்த மாதிரியான ஒரு நிலைமையில தான் ஆச்சு. டி ராஜேந்தர் படத்துலலாம் காதலர்கள் வந்து ஒன்றா சேர்றதுக்கு ஒரு பத்து நாள் இருக்கும். ஆனால் அதை பார்த்தா சரன்னு கேலண்டர் ஓடிக்கிட்டே இருக்கும் ஒன்று ஒன்றா. அந்த மாதிரியான ஒரு நிலையில தான் தமிழிசை வந்து கேலண்டரே பிச்சு போட்டுருச்சு. என்னடா நாள் போக மாட்டேங்குதுன்னு. ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ அண்ணாமலை போகக்கூடிய நாட் நாளை எண்ணிக்கிட்டு இருக்கு. சரி, போனாலும் இந்த அம்மா கிடைக்குமானா தரமாட்டேன்றாங்க. அதுக்கு ஒரு பக்கம் முட்டி மோதிக்கிட்டு இருக்கு. இதுக்கு இடையில இந்த ஒரு இன்னொரு அரலூசு ஒன்று இருக்குது, உமா ஆனந்தன் சொல்லி அந்த கவுன்சிலர், அது வந்து என்ன பண்ணியிருக்கு, ஒரு கூட்டத்தை போட்டு பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம். அவங்களுக்கு அவங்களே மண்ணை வாரி போடுறது தான் இது. அவங்க தலையில் அவங்களே மாறி மாறி மண்ணை, உமா ஆனந்தன் தலையில் கொஞ்சம் ஆள் கொஞ்சம் மண்ணள்ளி உன் தலையில் நான் போடுறேன், என் தலையில் நீ போடுறேன்ற மாதிரி ஒரு பொதுக்கூட்டம் போட்டிருக்காங்க. அதில் வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு நோயாளி எதை எப்படி பேசுவாங்களோ, அவர்களுக்குள்ளே எப்படி பேசிக்குவாங்களோ அந்த மாதிரியான ஒரு பேச்சை வந்து தமிழிசை பேசியிருக்கு. இந்த மாதிரி இதா அதா அப்படி இப்படின்னு அது என்ன பேசியிருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கனாலே குழக்குழு.
நாற்பத்தெட்டு லட்சம் கோடி கொடுக்குறாங்கன்னும் போது அது இந்தியாவில் இருக்க நூற்றி நாற்பது கோடி பேருக்கும் தானே.
ம்
அப்போ தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு அது வராதா?
ம் இதைத்தான் வந்து அங்கேருந்து இங்கே வரைக்கும் கடைசி வரைக்கும் சொன்னேன்.
அது
அது தமிழ்நாட்டுக்காரனுக்கு என்ன வருது அதை சொல்லு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ வந்து என்னென்னா எதையாவது ஒன்றை போட்டு உருட்டணும். ஏன்னா எதையாவது ஒன்று போடணும்னா இது எதுக்கு, அதாவது என்னென்னா கேவலமாக எதை பேசுகிறாங்களோ அதை எடுத்துக்கிறது, கையில் எடுத்துக்கிட்டு தானாக பேசுறது. அப்போ எதிராளி பேசுகிறத நிறுத்திடுவான்ல. ஏன்னா நம்ம கேவலம்னு சொல்கிறோம், அதை எடுத்து மணிக்கணக்காக பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன மெண்டலா இல்லை என்ன ஆச்சு இவங்களுக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையை பற்றி பேசுகிறது தான் இந்த கூட்டத்தோடைய இது. அதில் பல விஷயங்கள் லூசுத்தனமாக பேசியிருக்கு.
இவங்க டாக்டர் தமிழிசை ஒரு கோயிலுக்கு போகிறாங்களாம், எதிர்க்க ஒரு பெரியவர் வராராம். வர்றவர், மேடம் நீங்களா
பயந்துருப்பாரு டப்புன்னு நேருக்கு நேராக பார்த்த உடனே.
மேடம் உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படுத்துறாராம். நான் ஒரு பொருளாதார நிபுணர், என் வாழ்க்கையில இப்படி ஒரு பட்ஜெட்டை நான் பார்த்ததில்லை.
அவன் எவன் அவன் எவன் சொல்ல சொல்லு, எந்த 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 கோயில், யார், என்ன, எந்த தேதி, யார் இருக்கும் இருக்கும்.
எந்த கோயில் மயிலாப்பூரா இருக்குமோ,
அவன் திடுக்குன்னு இந்த அம்மா நேரில் பார்த்தோன்னே பயந்துருப்பான். நம்ம வேற நீங்கள் தப்பாக நினச்சிடக்கூடாது. என்ன திடீர்னு தமிழிசை இந்த பக்கமாக வராப்புல அப்படின்னு கூட நினச்சிருந்துருக்கும். கவர்னர் அது இதுன்னாங்க, இந்த அம்மா பாட்டுக்கு தனியாக வந்துருக்குன்னு பயந்துருக்கலாம். பயந்துட்டு பார்த்த பதட்டத்தில் எதையா உளறி இருக்கலாம். நம்மளை அடிக்கடிக்க வருதுன்னு சொல்லிட்டு ஐயா இப்போ அருமையான பட்ஜெட்டு இப்படி நான் பார்த்ததில்லை அப்படி இப்படின்னோடனே சரி அப்படின்ட்டு விட்டு வந்திருக்கோம். அதை கேட்டு வந்து எவன் சொன்னான்னு தெரில, மோடி காமராஜரை பற்றி தெரியுமா, காமராஜர்ன்ற பேர் மோடி வாயில் வருமா அப்படின்றது தெரியல. எதையாவது விட்டு ஆட்ட வேண்டியதான். அப்படி ஏதாவது பதவி பொழைப்பு வாழ்க்கையை ஓட்டணும், ஏதாவது வயிறு இருக்குல்ல, வயிறு வயிறு இருக்கிற அளவுக்கு சம்பாரிச்சிருச்சு கோடிக்கணக்கில் அப்படின்னு சூர்யா நம்ம சொல்லலை, கோடி கோடியாக கொள்ளையடிச்சிருக்குன்னு சொல்லி முதல் முறையாக அந்த திருச்சி சூர்யா, எஸ்ஜே சூர்யா மாதிரி தான் திருச்சி சூர்யா இருக்கு. ஏன்னா எஸ்ஜே சூர்யா இப்போ வில்லனா நடிச்சிட்டு இருக்காப்புல. தமிழிசைக்கு வில்லன், அண்ணாமலைக்கு வில்லன் யாருன்னா திருச்சி சூர்யா. அரசியல் எஸ்ஜே சூர்யா யாருன்னா திருச்சி சூர்யா. போட்டு பொழந்து கட்டியிருக்காப்புல, இவ்வளோ இது இப்படி இருக்குது, இவ்வளோ கொள்ளையடிச்சிருக்கு அப்படின்னு. தமிழிசை கொள்ளையடிச்சதா திராவிட கட்சிகள் கூட எதுவும் இவ்வளோ நாள் சொன்னது கிடையாது. ஆனால் எவ்வளோ கொள்ளையடிச்சிருக்கு, எங்கே அடிச்சிருக்கு, எவ்வளோ அடிச்சிருக்குன்றதை புட்டு புட்டு வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால ஏதோ ஒரு பொழுதுபோக்குக்கு ஒரு கூட்டத்தை போட்டு ஏதாவது மேலிடம் கேட்குமா? டி நகரில் கூட்டம் போட்டால் டெல்லி எப்படி கேட்கும்?
டெல்லிக்கு கேக்கு,
அவங்களுக்கு தமிழ் தெரியாது. டி நகரில் ஜி வந்துட்டு போய் ஓட ஓட துரத்தி விட்டாங்க, ஓட்டு போடாமல்.
அங்கெல்லாம் ஆப்கி பார் சாக்கோ பார்னு கத்தி அசிங்கம்.
ஆமாம், கத்தி அசிங்கப்படுத்தி துரத்தி விட்டாங்க. ஸோ இங்கே வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த மாதிரி ஏதோ பொழப்பு நடத்துறதுக்காக ஏதோ பேசிகிட்டு இருக்கு.
இல்லை, அவங்க வந்து ரைமிங்காக அவங்க சில விஷயங்கள் இப்படி பேசுவாங்க இல்லையா? தமிழ்நாட்டில் கூலிப்படை அதிகமாயிடுச்சு, இந்த கூலிப்படையெல்லாம் முழுக்க காலிப்படையா இருக்கு, இதை விரட்டணும்னா காவிப்படைக்கு ஆட்சி வரணும் அப்படின்னு.
அல்ல கூலிப்படையே காவிப்படை தானே கூலிப்படையாகவே இருக்குன்னு இந்த மாதிரி தானே சொல்லுச்சு. காவிப்படைன்றதே ஒரு கூலிப்படைன்றது இந்த மாதிரி தான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொல்லி தான் பெரிய பிரச்சனையாகி அமித்ஷா கூப்பிட்டு வாழ்த்துனார்ல, தனியாக கூப்பிட்டு மேடையில் என்னம்மா நல்லா இருக்கீங்களாம்மா அப்படின்னு வாழ்த்துனார்ல.
மேடையிலே
அந்த வாழ்த்து எதுக்கப்புறம் வந்துச்சு? தமிழ்நாடு பாஜக ஒரு கூலிப்படை அப்படின்றத காட்டி கொடுத்ததுனால வந்த வேலை.
பிடிச்சி பிடிச்சி ரவுடிகளெல்லாம் கட்சியில சேர்க்குறாங்கன்னு பேசு.
அதுக்கு அந்த மிரட்டலுக்கு அப்புறம் இப்போ மாற்றி சொல்லுது போல், அண்ணாமலையை சொல்லாமல், ஏன்னா அண்ணாமலையை பதவியை விட்டு போக போகிறார், நம்ம எதாவது பிடிச்சிருவோன்றதுக்காக சொல்லுதுன்னு நினைக்கிறேன். அதனால் காவிப்படை யாரு காலிப்படை யாருன்றது இதுக்கே தெரியுமே, தெரியும். அதுக்கான ஏற்றையும் வாங்கியிருக்கு, அங்கே வாழ்த்தையும் வாங்கியிருக்கு அமித்ஷாட்ட. திருப்பியும் அதை பேசுது அப்படிங்கிறது.
இல்லை, அப்புறம் அவ அது அவரெல்லாம் கூட ஆக்சுவலாக கடந்த காலத்தில் இருக்கும்போது அவர் மேலேயுமே விமர்சனம் இல்லை. குஜராத்தில் பல கேஸில் மாட்டு போனதெல்லாம்.
ஆமாம், அவர் மேலே வழக்கு எல்லாம் இருந்தது இல்லை. இப்போ தானே ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தான் வழக்கெல்லாம் நீக்கிட்டாங்க. மோடி மேலே கேஸ் இருந்து விசாரணைக்கு உட்பட்ட முதலமைச்சராக இருக்கும்போது மோடியை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க உள்துறையில். இவங்க இடி விசாரிச்சிருக்காங்க, சிபிஐ விசாரிச்சிருக்காங்க. ஸோ அது மாதிரி அவர்கள் கட்சியில் இருக்கிறவர்களை பற்றி பேசியிருக்காரு.
ஏன்னா இப்போ இவங்க எதை டார்கெட் பண்ண வராங்க? ஏன்னா முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நீட்டை பற்றி என்ன தெரியும்? கிட்டத்தட்ட நான் ஒரு டாக்டர், எனக்கு எக்ஸ்ட்ரா தெரியுங்கிற மாதிரி அவங்க சொல்ல வராங்களா?
இது டாக்டர் ஆனதே யார்? இவங்க அப்பா வந்து கூப்பிட்டு வந்து கருணாநிதி காலில் விழுந்ததுனால தானே டாக்டர் ஆச்சு. இது கருணாநிதி காலில் எம்ஜிஆர் காலிலே விழுந்து தானே சீட்டு வாங்கினாங்க. இல்லைன்னா இது டாக்டரே ஆயிருக்காது. நீட் இருந்தால் இந்த அம்மா டாக்டர் ஆயிருக்காது. இதே பிசியோதெரப்பி படிச்சிருக்கும், பிசியோதெரப்பி நாலு வருஷம் படிச்சிருந்துருக்கலாம். இல்லை வேறு துணை டாக்டராக ஏதாவது வந்திருக்கலாம், பல்லு இந்த மாதிரி ஏதாவது வேறு டாக்டராக இருந்திருக்கலாம். தவிர எம்பிபிஎஸ் படிச்சிருக்க முடியாது. இவங்க அப்பா வந்து இப்போ ஆளுங்கட்சியில் வந்து கெஞ்சி என் மகளுக்கு வந்து இன்னும் சிஎம் கோட்டாவில் சீட்டு கொடுங்கன்னு வாங்கி இல்லை இல்லை இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். ஏன்னா படித்து மெரிட்லையா வந்தது, இந்த மார்க்குக்கெல்லாம் அவர் இன்ஜினியரிங் காலேஜில் கூட சேர்க்க மாட்டாங்க அப்படின்றது தான் அவர் கூட படித்த ஒரு ஆள் சொன்னது. பப்ளிக்காக அதெல்லாம் பேப்பர்லலாம் வந்தது, செய்தியெல்லாம் வந்தது. அதனால் இந்த அம்மா ஓவராக பேசுகிறத குறைச்சிக்கணும். ஸ்டாலினுக்கு என்ன தெரியும்னா அப்போ உங்களுக்கு என்ன தெரியும்? உங்கள் அப்பா பதவியில் இருந்தனால கையில் காலில் விழுந்து வாங்கி கொடுத்த சீட்டு தான் அது இல்லைன்னு சொல்ல முடியுமா? நீட் இருந்திருந்தால் நீங்கள் வந்திருக்க முடியுமா? கையில் காலில் விழுந்து இருந்தாலும் பரீட்சை எழுதியிருக்கணும். ரொம்ப கொடூரமாக இருந்திருக்கும். ப Tamilisai பரீட்சை எழுதி பாஸ் பண்ணியிருந்தா. ஸோ அதனால் எதையாவது ஒன்று வாய்க்கு வந்தது எனக்கு புரியாத வார்த்தையில் எதையாவது ஒன்று பேசிட்டு போகிறது தான் அவருக்கு சுற்றுறது, அப்படியே சுற்றுறது தான், வேற என்ன.
கண்டமேனி கம்பு சுத்துவோன்னு காற்றுல சுத்துறது அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. தமிழ்நாட்டில் ஆவுனா திராவிட மாடல் ஆட்சிங்கிறாங்க. என்ன பெரிய திராவிட மாடல் ஆட்சி? ஒரு குஜராத் மாடலை போல அது சிறப்பாக இருக்கா? இல்லை ஒரு மத்திய பிரதேச மாடலை போல சிறப்பாக இருக்கா? இது எல்லாம் ஒரு ஆட்சியா? இது இதை வந்து காலி பண்றது
எதுக்கு மத்திய பிரதேச ஆட்சினா அந்த ஒருத்தன் இப்போ பட்டியல் இனத்துக்காரனை கூப்பிட்டு ஒன்று இருந்தானே ஒருத்தன், அந்த மாதிரி ஆட்சி வரணும்னு இல்லை குஜராத்தில் இப்போ ஐம்பது பேர் பாலத்துன்னு சொல்லி செல்ஃபோன் கடைக்காரனுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்து ஐம்பது பேர் செத்து போனானே, அந்த மாதிரி வரணும்னு தான் என்னன்னு தெரியல. இந்த நல்லா இருக்க தமிழ்நாட்டை நாசப்படுத்தணுன்றது அதோடைய எண்ணமாக இருக்குன்னு நினைக்கிறேன். பிறந்த ஊருக்கும் வளர்ந்த ஊருக்கும் துரோகம் செய்யக்கூடிய Tamilisai வந்து இங்கேருந்து நாடு கடத்துறது நல்லது தமிழ்நாட்டில்.
இல்லை. இன்னைக்கு வந்திருக்க செய்தி, ச யூபியில் சட்டமன்ற வளாகத்துக்குள்ள மழை தண்ணி முட்டிக்கால் பாதி வரைக்கும் காலில் கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டு அடிக்கு ஏறி நிற்கிது. உள்ள அங்கே சாப்பிட்ற இடங்கள்லாம் உள்ளே போயிடுச்சு, சட்டமன்றத்துக்குள்ளேயும் தண்ணி போயிடுச்சு. இன்னைக்கு கூட வேண்டிய சட்டமன்றம் ஸ்தம்பிச்சு போயிருக்குங்கிறாங்க.
தண்ணியே அவர்களை கலைத்து விரட்டி விடணும்னு பார்க்குது அப்படின்ற மாதிரி. இல்லை அப்போ இந்த யாத்திரை ஒன்று நடத்துகிறேன்னு இவங்க பண்ண கலவரங்கள், சட்ட ஒழுங்கு, தண்ணி தண்ணி எல்லா இடத்துலையும் தண்ணி போகிற அளவுக்கு இவங்க கட்டடங்களை கட்டி வச்சுருக்காங்க.
ராமர் கோயிலுக்குள்ளேயும் தண்ணி, சட்டமன்றத்துக்குள்ளேயும் தண்ணி.
படு மோசமான ஒரு கேடு கெட்ட ஆட்சி அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அதை போய் உதாரணமாக காட்டுதுன்னா என்ன இது, என்னத்தை சொல்கிறது? எவனும் யூபி பற்றி தெரியாது, மத்திய பிரதேச அந்த காலம் நினச்சிருச்சு, இவங்க அப்பா காலம் நினச்சிருச்சு. எவனுக்கு நம்ம பாட்டுக்கு விட்டு அடிச்சுட்டு போயிடுவான், குஜராத்தில் எப்படி இருக்குது, யூபியில் எப்படி இருக்குன்னு. இப்போல்லாம் இன்டர்நெட்டில் இப்போ உள்ள சோசியல் மீடியாவில் அடுத்த செகண்ட் லைவில் போட்டுடுறாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி லூசுக்கெல்லாம் எவனும் ஓட்டு போட மாட்டான்றது ஏற்கனவே மக்கள் மத்தியில் போய் தோற்று போய் வந்திருக்கு. இனி எம்பி எம்எல்ஏ எலெக்ஷன்லேயும் போய் அசிங்கப்பட போகுது. அடுத்து இந்த டைம் இருக்குது, அது வரைக்கும் சீட்டு தருவாங்களான்னு தெரில. அதுக்கு அடுத்து வந்து இப்போ இப்போ அரச பதவியை எதிர்பார்த்துட்டு இருக்கு, ஏதாவது ஒன்று தருவாங்க அப்படின்னு. ஆனால் எதுவுமே தரமாட்டாங்கன்றதான் டெல்லியிலேருந்து வரக்கூடிய தகவலாக இருக்கு.
Tamilisai வந்து அங்கே கூட்டம் நடத்திட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா மழை வர மாதிரி இருக்கு. உடனே அவங்க வந்து ஒரு அந்த டைமிங்கில் அடிக்கிறாங்க, இப்போது மழை வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. மழை வந்தால் மற்ற கட்சிக்காரர்கள் வருத்தப்படுவார்கள், ஆனால் பாஜக காரன் ஒரு நாளும் வருத்தப்பட மாட்டான். ஏனென்றால் மழை பொழிந்தால் குளம் நிரம்பும், குளம் நிரம்பினால் தாமரை மலரும், அதனால அவங்க எல்லாம் சந்தோஷப்படுவாங்க அப்படின்னுட்டு பேசுறாங்க.
அதான் மென்டல் ஆயிடுச்சு டோட்டலாக. வந்து மனநலம் பாதிக்கப்பட்டு இப்போ ரொம்ப நாளாக உளறிக்கிட்டு இருந்தது, இடையில கொஞ்ச நாள் காணாமல் போயிடுச்சு பதவி, அரச பதவி கொடுத்ததுனால. இப்போ திருப்பியும் வந்து அந்த மாதிரி மென்டல் மாதிரி கத்திக்கிட்டு இருக்கு அப்படின்றது தான் நான் பார்க்குவேன். இதை பற்றி இதுக்கு மேலே தமிழிசையை பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. இன்னும் மழை பெஞ்சால் இது முதல்ல கரைஞ்சிடாமல் இருக்கணும், அது வரைக்கும் பார்த்துக்கணும்.
இப்போ யூபி சட்டமன்றத்தில் தண்ணி போனது சரியா, அங்கே தாமரை மலருமா
மலருமா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பேசணுன்றக்காக லூசுத்தனமாக பேசிகிட்டு இருக்கே தவிர கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்.
பார்ப்போம் சார். பல விஷயங்களை உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.